கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணருகிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான் என்றார். மத்தேயு பதிமூன்று இருபத்தி மூன்று. சோப்பு தயாரிக்கும் கம்பெனி உரிமையாளர் ஒருவர் சுவிசேஷம் அறிவிக்கின்ற ஒரு பிரசங்கியாரோடு இணைந்து தெருவின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தனர். சோப்பு கம்பெனி வைத்திருந்தவர் அந்த இயேசு கிறிஸ்துவை அறியாதவர். அவர் பிரசங்கியாரை பார்த்து, நீங்கள் பிரசங்கிக்கும் சுவிசேஷம் எந்த நன்மையையும் உண்டாக்கினது போல தெரியலையே, இன்னும் துன்மார்க்கம் இங்கே தலைவிரித்தாடுகிறது, ஏராளமான தீய செயல்கள் செய்கின்றவர்கள் நம் பகுதியில் இருக்கின்றனரே என்று கேட்டாராம். சுவிசேஷகர் சற்று நேரம் பேசாமல் மௌனமாக இருந்தார். அப்பொழுது ஒரு சிறுமி அந்த தெருவில் களிமண்ணை கையில் எடுத்து பொம்மை செய்து விளையாடி கொண்டிருந்தார். அந்த சிறுமியின் உடையெல்லாம் களிமண், பார்ப்பதற்கு மிகவும் அசுத்தமாக இருந்தார். அப்பொழுது அந்த சுவிசேஷகர் அந்த சோப்பு அதிபரிடம் பேச ஆரம்பித்தார். சோப்பினால் இந்த உலகத்தில் எந்த பிரயோஜனம் இல்லை என்றே நான் நினைக்கிறேன். பாருங்கள், எங்கு பார்த்தாலும் அழுக்கு, அழுக்கடைந்த மனிதர்கள் ஏராளம், அழுக்கு வஸ்திரம் தரித்தவர்கள் ஏராளமாய் காணப்படுகின்றனர். உங்கள் சோப்பு கம்பெனி இந்த பகுதியில் இருந்து என்ன பிரயோஜனம் என்று கேட்டாராம். அதற்கு அந்த சோப்பு கம்பெனி உரிமையாளர், சோப்பை குளிக்கவும் துணி துவைக்கவும் பயன்படுத்தினால்தானே அழுக்கு நீங்கும் என்று அவர் தைரியத்தோடு பதில் கூறினாராம். ஆம், மிகவும் சரியாக சொன்னீர்கள், அதை போன்றுதான் சுவிசேஷமும் என்று பிரசங்கியார் பதில் கொடுத்தாராம். சுவிசேஷத்தை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால்தான் அதன் பலனை பெற முடியும். செவிக்குள்ளே செல்லாவிட்டால் அதனால் என்ன பயன்? வேத வசனங்கள் வாழ்க்கையை மாற்றும், எப்பேற்பட்ட பாவிகளையும் நல்ல மனிதர்களாக மாற்றும். வேதத்தை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட எத்தனையோ தேசங்கள், எத்தனையோ மனிதர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றனர் என்பதை நாம் அநேக மிஷினரி சரித்திரத்தின் மூலமாய் நாம் பார்க்கிறோம் என்று அந்த மனிதரிடம் கூறினாராம். ஆகவே வேத வசனம் வல்லமை உள்ளது. அதை மனிதர்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அது ஆசீர்வாதங்களை அவர்களுக்குள் ஏற்படுத்தும்.
வேத வசனங்கள் அறிவிக்கப்படும் போது அதை கேட்கிறவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டால் அந்த கேட்ட வசனம் அவர்களுக்கு ஒரு சதவீதம் கூட பயன்படாது. வேதத்தில் யோவான் ஸ்நானகன் சுவிசேஷத்தை அறிவித்த போது ஆயக்காரரும் பாவிகளும் வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்தனர். ஆனால் பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளும் அவனால் சொல்லப்பட்ட வசனங்களை தங்களுக்கு கேடுண்டாக தள்ளிவிட்டார்கள் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆம், ஆண்டவரது வசனங்களை தள்ளிவிடுகிறவர்கள் அவரை தள்ளுகிறவர்களாய் இருக்கின்றனர். அதை ஏற்றுக்கொண்டவர்களோ இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் நன்மையும் பெறுகிறவர்களாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். ஆகவே நமக்கு அறிவிக்கப்படும் சுவிசேஷத்தை நாம் செவிமடுத்து கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உமது வேத வசனத்தை ஆண்டவரே வாஞ்சையோடு உட்கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளும் போது எங்களது வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற முடியும், பரிபூர்ண நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். ஆண்டவரே, நாங்கள் கண்ணால் மாத்திரம் பார்த்து அதை எங்களுக்கு அப்பியாசப்படுத்தி கொள்ளாமல் இருப்போமானால் ஆண்டவரே நாங்கள் அழுக்கு அடைந்த ஒரு பாத்திரங்களாக இருப்போம் அப்பா. ஆண்டவரே, அப்படிப்பட்ட நிலையை மாற்றி அனுதினம் அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.